தொண்டை படையோடு விட்டு களங்கான மக்கள் செல்வராய் வருகிறார். காவிரி நதியின் உரிமைக்காக போராடி அவர் வருகிறார். கடமை தவறாத கண்ணிய தலைவன் மக்களை கேட்டு வருகிறார். எழுச்சியில் வடிவமாய் மக்கள் செல்வராய் வருகிறார்.
அருமை பெரியவர்களே, அன்பு தாய்மார்களே, உங்கள் வீட்டு பிள்ளையாகிய நான் மீண்டும் நமது நாடாளுமன்ற வேட்பாளராக வந்திருக்கின்றேன். என்னை மீண்டும் உங்களது எம்பியாக வெற்றி பெறச் செய்ய வேண்டும். நமது பகுதியின் தேவைகளை, திட்டங்களை நிறைவேற்றி தர உங்கள் வீட்டு பிள்ளையாகிய என்னை குக்கர் சின்னத்தில, குக்கர் சின்னம்மா பாட்டி, குக்கர் சின்னம், குக்கர் சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெறச் செய்ய வேண்டுமாய் பணிவன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
வருகை தந்த வெற்றி வேட்பாளர் அவர்களுக்கு சிறப்பான வரவேற்பினை நல்கிய ரெங்கநாதபுரம் பகுதி வாழ் வாக்காளர் பெருங்குடி மக்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியினை.
அண்ணன் ttv தினகரன் அவர்கள் தற்பொழுது நமது காமன்கள் கிராமத்திற்கு வருகை தந்துள்ளார். வாக்கு சேகரிக்க குக்கர் சின்னத்தில் வாக்கு சேகரிக்க வந்து கொண்டிருக்கிறார். அன்னாரை வரவேற்க அங்காங்கே உள்ள பெரியவர்களும் வாலிபர்களும் பின்னாடி ஒதுக்கி வருமாறு உங்களை அன்போடு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம்.
மைக்கு கீழே வர பேசிட்டு காமன்களை சேர்ந்த அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் வீட்டு பிள்ளையாகிய நான் மீண்டும் நமது தொகுதிக்கு உங்களது எம்பியாக பணியாற்ற வாய்ப்பை கேட்டு வந்திருக்கின்றேன். இந்த முறை குக்கர் சின்னத்திலே நான் போட்டியிடுகிறேன். என்னை நீங்கள் குக்கர் சின்னத்திலே வாக்களித்து மாபெரும் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்யணும். நன்றி, வணக்கம்.
அம்மா குக்கர் சின்னத்துல ஓட்டு போடுங்கம்மா. உங்கள் வீட்டு பிள்ளை ttv தினகரன் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார். நீங்கள் வாக்களிக்க வேண்டிய வெற்றி சின்னம் குக்கர் சின்னம். பெரியமா குக்கர் சின்னத்துல ஓட்டு போடுங்கம்மா. உங்க வீட்டு பிள்ளை பின்னாடி வராரு பாருங்க.
பகுதியைச் சேர்ந்த அருமை பெரியோர்களே, அன்பு தாய்மார்களே, நம்ம கோம்பத்தூர்ல இங்க இங்க எந்தெந்த ஊர் வந்திருக்கு? கோம்பத்தூர் ஒண்டி தானே எல்லாம் வந்திருக்காங்களா? அதான் கோஜேந்திரபுரம், அண்ணா நகர், வலம்புரி, கன்னியாம்பாளையபுரம், திருமலாபுரம் ஆகிய பகுதியிலிருந்து வந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் எனது வணக்கம். நான் பேசிட்டு கீழே வரேன், பேசிட்டு வரேன். அம்மா, என் சின்ன குக்கர் சின்னம், குக்கர்ல ஓட்டு போடுங்க. மீண்டும் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, கோம்பத்தொழுவுக்கு முதல் முதலா டெலிபோன் கொண்டு வந்தோம், ஞாபகம் இருக்கா? அது போல நம்ம ஊருக்கு சாக்கடை வசதி, சாலை வசதி எல்லாம் அம்மாட்ட சொல்லி கொண்டு வந்தோம். இப்ப மோடி அவர்களிடம் உரிமையோடு கேட்டு நம்ம பகுதிகளுக்கு தேவையான திட்டங்களை பெற்று தருவோம். அதுபோல சுற்றுலா தலமாக உருவாக்கப்பட்ட சின்ன சொல்லி நல்லா மேம்படுத்தி நிறைய சுற்றுலா பயணிகள் வருவதற்கு அது ஒரு சிறந்த சுற்றுலா தலமாக மாற்றி உருவாக்கி தருவோம். என்னம்மா, குக்கர் சின்னம், குக்கர் சின்னத்துல ஓட்டு போடணும்.
அன்பிற்கினிய வாக்காள பெருங்குடி மக்களே, பெரியோர்களே, அருமை தாய்மார்களே, வீட்டு வரியை உயர்த்திய வீணர்களுக்கா உங்களது ஓட்டு?
ராமர் ராமர் கொஞ்சம் ஆமா, பொறுமையா இரு. நம்ம ஊருக்கு விநாயகர் கோயில் கேட்டிருக்கீங்க கேட்டீங்க. தேர்தல் முடிஞ்சதும் நான் உறுதியா கட்டித்தரேன். சரியா? நன்றி, வணக்கம்.
மகத்தான வரவேற்பினை நல்கிய கோம்பைத்தொழு பகுதி வாழ் வாக்காள பெருங்குடி மக்களுக்கு தனது நெஞ்சார்ந்த நன்றியினை சொல்லி, அன்பிற்கினிய வாக்காள பெருங்குடி மக்களே, நடைபெறவிருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் நீங்கள் வாக்களிக்க வேண்டிய வெற்றி சின்னம் குக்கர். வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டிய வெற்றி வேட்பாளர் ttv தினகரன் அவர்கள். ஐயா பெரிய ஐயா, குக்கர் சின்னத்தில் ஓட்டு போடுங்க ஐயா. அம்மா பெரியம்மா எல்லாரும் குக்கர் சின்னத்தில் ஓட்டு போடுங்கம்மா. குக்கர் சின்னத்தில் ஓட்டு போடுங்கம்மா.
அம்மாவோட பேர் வச்சிருக்கேன். குக்கர் சின்னத்துல வாக்களிச்சிருக்குமா? குக்கர் சின்னம். மீண்டும் உங்க வீட்டு பிள்ளை உங்கள் பகுதியில பணியாற்றுவதற்கு குக்கர் சின்னத்துல வாக்களிக்கணும். நன்றி, வணக்கம். நிறுத்திக்க பாட்டி.
நமது கோரையூத்து மற்றும் மஞ்சனூத்து, ஒட்டுக்கல், திருப்பூர், அரசரடி, பொம்மராசபுரம், இந்திரா நகர், நொச்சி ஓடை பகுதியைச் சேர்ந்த அருமை பெரியோர்களே, அன்பு தாய்மார்களே, பதினான்கு ஆண்டுகள் கழித்து உங்களை பார்க்க வருகின்றேன். அன்போடும் பண்போடும் பாசத்தோடும் என்னை சிரித்த முகத்தோடு வரவேற்கிற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் எனது வணக்கம். உங்கள் வீட்டு பிள்ளையாகிய நான் சிலர் செய்த சதியால் உங்களை சந்திக்க முடியாமல் இருந்தது. மீண்டும் உங்களை தேடி வந்துவிட்டேன். உங்களுக்கு பணியாற்றிட மீண்டும் உங்கள் தொகுதியில எம்பியா பணியாற்ற நீங்க இந்த முறை குக்கர் சின்னத்தில வாக்களித்து என்னை வெற்றி பெற செய்ய வேண்டும். முன்னெல்லாம் அம்மா அவர்கள் இருந்தாங்க. அம்மாட்ட சொல்லி நம்ம பகுதிக்கு தேவையான திட்டங்களை பெற்று தந்த. இப்ப நான் மோடி அவர்களோடு கூட்டணி வைத்து இந்திய பிரதமராக வரப்போகின்ற மோடி அவர்கள் மூலம் நீங்கள் வெற்றி பெற செய்த பின்னு நமது பகுதிக்கு தேவையான திட்டங்களை பெற்றுத் தருவேன். எனவே குக்கர் சின்னத்திலே வாக்களித்து என்னை வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் அண்ணன் ttv dhinakaran அவர்களுக்கு கோரையூத்து கிராம தலைவர் கே பரமன் அவர்கள் மாலை மாலை அணிவித்து மரியாதை செய்கிறார். அண்ணன் ttv dhinakaran அண்ணன் அவர்களுக்கு குக்கர் சின்னத்தில் வாக்களிக்கும் வரை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
நமது மேகமலை மற்றும் தும்முக்குண்டு பஞ்சாயத்திற்கு உட்பட்ட கிராமங்களில் வனத்துறை கெடுபடி இருக்கு.
அண்ணன் ttv தேனி அண்ணா குக்கர் சின்னத்தில் நீங்க சேர்த்துட்டீங்க அண்ணா, வெற்றி ஆயிட்டீங்கண்ணே, வெற்றி ஆயிட்டீங்க, அவ்வளவுதான்.
அதையெல்லாம் உங்கள் வீட்டு பிள்ளையாகிய நான் மத்திய அரசாங்கத்திடம் பேசி சுமூகமாக அந்த பிரச்சனைகளை தீர்த்து தர என்னால் ஆன அனைத்து முயற்சிகளையும் செய்வேன். நன்றி, வணக்கம்.
காவிரி சோழனே வருக வருக வருக, வான்மழையாய் வரும் பூமகனே வருக வருக வருக, வள்ளல் மனம் கொண்ட நாயகனே வருக வருக வருக, வான்மழையாய் வரும் பூமகனே வருக வருக வருக, வள்ளல் மனம் கொண்ட நாயகனே வருக வருக வருக.